Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu. M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.
அவன் அவனுக்கு குடும்பம் இல்ல, அவன் குடும்பத்துக்குள்ள போய் ஏறுங்களேன்டா பாவிங்களா. நாங்க குடும்பம் நடத்துற இடத்துல எதுக்குடா படுபாவிங்க வரீங்க? எவ்வளோ சொல்லி சொல்லி சார், அன்னைக்கு போன உயிர் எங்களுக்கு இன்னும் வரல. இப்ப கூட எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லைன்னு தான் நாங்க நினைச்சிட்டு வரோம். இப்ப கூட எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை சார். இன்னைக்கு நைட்டே எது ஒன்னாலும் நடக்கலாம், நாளைக்கு நைட்டு எது ஒன்னாலும் நடக்கலாம்.
அது எங்கள் தாத்தாவோட ப்ராப்பர்ட்டி. நாங்கள் தான் வந்து அறுபது வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கிறோம்.
சமீப காலத்துல எங்களுக்கு வந்து நாங்க பில்டர் கிட்ட, சிவமுனிவேலுன்ற பில்டர் கிட்ட கொடுத்தோம். இந்த கொடுத்த அந்த பாவி எங்க கிட்ட நல்ல முறையில அதை ஒப்படைக்கல. அதை நாலு வீட்டையா நாலு தசையா ஆக்கிட்டான். அண்ணியில புடிச்ச கிரகம் இன்ன வரைக்கும் எங்களுக்கு உடலை சார். எங்க தலையெழுத்து ஞாத்திக்கிழமை நடந்தது பாரு சார், சனிக்கிழமை ஞாத்திக்கிழமை அராஜகம். என் வீட்டுல செத்து போயிடணும்னு கூட நினைச்சிட்டோம் சார்.
பீர்வா கீர்வா எல்லாம் இறக்குனாங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். படியாண்ட உட்காந்துக்கின்னு. அப்போல்லாம் இந்த துணி மூட்டை சாமானுங்கெல்லாம் தூக்கி போட்டாங்க. அந்த கேட்டே ஏறினாங்க. ஏறி தான் பீர்வை இறக்குனாங்க.
கேன்சர் பேண்டிக்கு இப்ப இது இருக்கிறாங்க கேட்கற ஆளுங்க இருபது பொம்பளைங்க வர ஆளுங்கெல்லாம் அநாகரிகமா பேசுற ஆளுங்க பாரு. இந்த வயசானவங்களை மேல இருந்து கீ மேல இறங்கும் போது ஒரு தள்ளு தள்ளுறாங்க. எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுது, உடம்பு சரியில்லைதாங்க. அந்த வயசு பொண்ணு அவ சேஃப்டிக்கு அவ எடுக்கிறா போட்டோ, துணியை தூக்கி காட்டுறா ஒட்டி எடுடின்ட்டு. என்ன அராஜகம் சார்மா,
அவங்க அடிச்சு தான் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலேஷன் ஆகி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கும் ஏஆர் காப்பி போட்டாங்க. அன்னைக்கு நைட்டு தான் வந்து நான் வீட்டுக்கே வந்தேன். லேடிஸ் முதற்கொண்டு வீட்டோட கேட்டை எகிரி குதிச்சு உள்ளே வராங்க.
என்ன சார் இது அராஜகம்? அவன் குடும்பம் நல்லா இருக்குது சார், அவங்கவுங்க குடும்பத்தை நல்லா வச்சு ஏன் சார் என் குடும்பத்துக்கு வரானுங்க? உங்ககிட்ட என்ன ஒரிஜினல் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு இருக்குது?
போலீஸ்காரன் பயப்படுறாங்க.
எங்களால ஒரு ஒரு செகண்டும் உயிரை கையில பிடிச்சி நான் சத்தியமா வாழ முடியாது. இது அரசாங்கம் கன்ஃபார்மா எடுக்கணும். என் வீட்டு வாசப்படில ஒருத்தன் கெட்டவன் கூட வந்து நிக்க கூடாது. அயோக்கியம்.
என் பேர் சந்தியா. நான் எல்எல்பி செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன். இன் என்ன பிரச்சனைனா வந்து எங்கள் வீட்டில் ஆல்ரெடி வந்து ப்ராப்பர்ட்டி சம்மந்தமாக வந்து பிரச்சனை இருக்குது. அது எங்கள் தாத்தாவோட ப்ராப்பர்ட்டி. நாங்கள் தான் வந்து அறுபது வருஷத்துக்கு மேலே அங்கே இருக்கிறோம். இதை வந்து அந்த சரௌண்டிங்கில் இருக்கிற ஏடிஎம்கே பகுதி செயலாளர் தான் அந்த வீட்டை ஆக்கிரமிக்கிறதுக்காக வந்து ரொம்ப வருஷமாக வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. இப்போ நாங்கள் அதுக்கான எவிடன்ஸ்லாம் கண்டுபிடிச்சி நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அந்த கம்ப்ளைண்ட் வந்து லோக்கல் ஸ்டேஷனுக்கு தான் போச்சு. அவர் இந்த விஷயம் தெரிஞ்சே வந்து அவர் எங்களுக்கு ஒரு வாட்டி கொலை மிரட்டல் கொடுத்தாரு. கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கமிஷனர் ஆஃபீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். ஆனால் வந்து அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு ஸ்டேஷனில் எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்கலை. என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் போய் கேட்கும்போது இது வந்து ப்ராப்பர்ட்டி விஷயம், அதனால வந்து நாங்கள் எடுக்க மாட்டோம்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
இது எங்க மாமனாருடைய சொத்து. இவர் எங்க ஹஸ்பண்ட் சார். எங்க மாமனார் மாமியார் பூர்வீக சொத்து அது. அவங்க அறுபது வருஷமா அந்த இடத்துல வாழ்ந்துருக்குறாங்க. சமீப காலத்துல எங்களுக்கு வந்து நாங்க பில்டர் கிட்ட கொடுத்தோம். இந்த கொடுத்த அந்த பாவி எங்ககிட்ட நல்ல முறையில அதை ஒப்படைக்கல. அதை நாலு வீட்டையா நாலு தசையா ஆக்கிட்டான். அண்ணியில புடிச்ச கிரகம் இன்ன வரைக்கும் எங்களுக்கு உடலை சார். எங்க தலையெழுத்து ஞாத்திக்கிழமை நடந்தது பாரு சார், சனிக்கிழமை ஞாத்திக்கிழமை அராஜகம். என் வீட்டுல செத்து போயிடணும்னு கூட நினைச்சிட்டேன் சார். நான் சொல்லிட்டேன் வரவங்க கிட்ட, குடும்பத்தோட சாவச்சிரு, உனக்கு இந்த சொத்து தானேப்பா, உங்க அவன் அவன் குடும்பத்தை ஒழுங்கா அங்கங்க வச்சுக்கிறீங்க, அத்தை குடும்பத்தை குடிய கெடுக்க வரீங்களடா பாவிங்களா. வயசானவங்க இருக்கிறாங்க, கேன்சர் பேண்டிக்கு இது இருக்கிறாங்க, கேட்கற ஆளுங்க இருபது பொம்பளைங்க எங்கேருந்து வந்தாளுங்கன்னு தெரியல. அசிங்க அசிங்கமா அசிங்க அசிங்கமா பில்டரை நீ வச்சுக்கணும். இவளுங்க யாரு பில்டரை வச்சுக்கணும் வைக்கல, அது எங்க மாமனாருடைய இது. செத்து எங்க இருக்கிறாரோ தெரியல. வர ஆளுங்களாம் அநாகரிகமா பேசுற ஆளுங்க பாரு. இந்த வயசானவங்களை மேல இருந்து கீ மேல இறங்கும் போது ஒரு தள்ளு தள்ளுறாங்க. எதனா ஒண்ணு ஆச்சுன்னா என்ன பண்ணுது, உடம்பு சரியில்லைதாங்க. அந்த வயசு பொண்ணு அவ சேஃப்டிக்கு அவ எடுக்கிறா போட்டோ. யார் தான் இந்த காலத்துல எடுக்கமா, என்னுடைய பாதுகாப்பை நான் எடுக்கிறேன். துணியை தூக்கி காட்டுறா ஒட்டி எடுடின்ட்டு. என்ன அராஜகம் சார்மா, தலையில அடிச்சுக்கணும். நான் கும்புற தெய்வம் கூட அங்க இல்ல சார். துணை பாவி அவன் நல்லாவே இருக்க மாட்டானுங்க. ஒரு ஏரியால இருக்கிறானுங்க. என்னடா நம்ம ஒரு ஏரியால இருக்கிறோம், ஒருத்தர் மூஞ்ச ஒருத்தர் பார்க்க போறோம், இந்த சொத்தை நம்ம ஏமாத்தி என்ன அப்படி அடிச்சுக்க போறோம் நினைக்க மாட்டானுங்க.
பீர்வா கீர்வா எல்லாம் இறக்குனாங்க. நான் பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன், படியாண்ட உட்காந்துக்கின்னு. அப்போல்லாம் இந்த துணி மூட்டை சாமானுங்கெல்லாம் தூக்கி போட்டாங்க. அந்த கேட்டே ஏறினாங்க, ஏறி தான் பீர்வை இறக்குனாங்க. அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஒரு முப்பது பேர், ஞாயிற்றுக்கிழமை முப்பது பேர் அங்கே படியாண்ட உக்காந்துருந்தா என்னை பிடிச்சி போகிறவங்க இடம் கொடுங்கள, மேலே போனோமே நீட்டு தள்ளிட்டாங்க. அப்படியே வீழ்ந்துட்டோம், வீழ்ந்துட்டு அப்படி போய் உக்காந்து போலீஸ்காரன் பயப்படுறாங்க. போலீஸ்காரன் போலீஸ்காருக்கோ மரியாதை கொடுக்கல. அவங்களும் இந்த மாதிரி இருக்கிறாங்க. உங்களுக்கு சார் அவங்க மரியாதை கொடுக்குறாங்களே பற்றியா எப்படி கத்துறாளுங்க பாரு.
எங்க தாத்தா ப்ராப்பர்ட்டி வீடு கட்ட கொடுத்தோம். கட்ட கொடுத்த டெவலப்பர் என்ன பண்ணிட்டாங்க, மொத்தமா வித்துட்டு போயிட்டாங்க. அதனால அது சம்பந்தமா நாங்க கேஸ் போட்டு அந்த கேஸ் வந்து போயிட்டு இருக்கு. இப்ப லைவ்லயும் கேஸ் இருக்கு. அதெல்லாம் கூட நாங்க வந்து ஸ்டேஷன்ல இன்ஃபார்ம் பண்ணோம். அதுக்கப்புறம் ஸ்டேஷன்ல விசாரிக்கிறாங்க. ஸ்டேஷன் வந்த உடனே அடுத்த நாளே வந்து வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்து மிரட்டுறாங்க. நாங்க அதையும் என்ன பண்ணோம், இது நூறுக்கு தான் ஃபர்ஸ்ட் கால் அடிச்சு அவங்க கிட்ட வந்து சொன்னதுக்கு ஸ்டேஷன் வாங்க. நாங்க ஸ்டேஷன் வந்துட்டு நாங்க இது லெட்டர்ல வந்து எழுதியும் கொடுத்தோம். ஒரு வாட்டி கூட இல்லை. நாங்க வந் நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க தினம் தினம் ஸ்டேஷன்ல போயிட்டு என்ன சார் ஆச்சு, என்ன சார் ஆச்சு, என்ன சார் ஆச்சு நாங்க கேட்டுட்டே இருக்கோம். அதுக்கு எந்த ரெஸ்பான்ஸுமே அங்க இல்லவே இல்லை. ஸ்டேஷன் முன்னாடியே வந்து அவங்க ஆளுங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது ஏடிஎம்கே ஆளு, ஏடிஎம்கே வந்து ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒருத்தவங்களை கூட உங்க குடும்பத்தோட யாரையுமே நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் சேலஞ்சா ஸ்டேஷன் முன்னாடியே சொல்றாங்க. அவங்க ஸ்டேஷன்லயே சொல்றாங்க.
அதுக்கப்புறம் வந்து நாலாம் இந்த இது மூணாம் தேதி நாலாம் தேதி மே மாதம் மூணாம் தேதி ஏற்கனவே வந்து கொஞ்சம் பேர் வந்தாங்க. இது வரும்போதே வந்து நாங்கள் இது போலீஸ்க்கு கால் பண்ணோம், இந்த மாதிரி வந்து எங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்தாங்க. வந்தவங்க வர பாட்டியை நீங்கள் உள்ளே போங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுன்னு வெளியே போயிட்டாங்க. அவங்க அடிச்சு தான் வந்து எனக்கு ஹாஸ்பிட்டலேஷன் ஆகி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி அதுக்கும் ஏஆர் காப்பி போட்டாங்க. அன்னைக்கு நைட்டு தான் வந்து நான் வீட்டுக்கே வந்தேன். மறுபடியும் அடுத்த நாள் காலையில் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது பேருக்கு மேலே இருப்பாங்க. ஆம்பளைங்க பொம்பளைங்க எல்லாம் கலந்து வீடு வந்து பூட்டி இருக்கு. சனிக்கிழமையும் வீடு பூட்டி தான் இருந்தது, ஞாயிற்றுக்கிழமையும் வீடு பூட்டி தான் இருந்தது.
சொன்னாரு. நான் சொன்னேன் போலீஸ் கம்ப்ளைண்ட் குத்துக்கிறோம் சார், நாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் குத்துக்கிறோம்ப்பா, நீ ஏன்பா வரேன்னா, என்ன போலீஸ் கம்ப்ளைண்ட் நீ குத்துக்கிற, நான் வாங்கியிருக்கிற மேல இருக்கிற வீட்டன்றாரு. அதான் சொன்னேன், நீ போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுப்பா, வீடு தேடி தயவு செய்து வராதீங்க, மூணு பேர் நாலு பேர் வெளியும் சொல்லியும் வரீங்க, நாங்க குடும்பம் பண்ற வீடு எங்களுக்கு பயமாகுது, நீங்க வந்தாலுமே எங்களுக்கு அள்ளு தூக்குதுப்பா, எங்களுக்கு வயசானவங்களை வச்சுக்கிற உடம்பு சரியில்லை, தயவு செய்து அங்க போங்கப்பான்னா. இந்த பாரு எப் இப்படியே பேசின்னு இருக்கும் போது அவன் என்ன பண்ணான், ஐயோ நான் வாங்கினேன் என் வீடு என் வீடு என் வீடுன்னு அவன் அடிச்சுக்கிறான் சார். அப்புறமா சொல்லிக்கினே இருக்கும்போது போனை போட்டு அஞ்சு ஆளை அடியால உடனே நாங்க போலீஸ்க்கு போன் போட்டா அந்த போலீஸ் வந்து அந்த நின்ன இடத்துல அஞ்சு பேர் வந்து நிக்கிறானுங்க. அப்புறம் கூடிக்கின்னு பேசின்னு போறானுங்க, என்ன நடக்குதுன்னே தெரியலன்னுட்டு. சனிக்கிழமை அன்னைக்கு இதே மாதிரி விபரீதம் நடந்திருக்குது. எங்களை போலீஸ் ஸ்டேஷன்ல கூப்பிட்டுட்டு இங்க ஒரே அமக்கலம், பீரோவை ஏத்ததும் கேட்டை உடச்சு இது பண்ணிட்டோம். அந்த பொண்ணு என் மருமக தான் அவ, சந்தியான்றவங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நடந்ததுக்கு நூறுக்கு நானே என் போன்ல இருந்து எத்தனை முறை சார் நான் போனை போட்டேன். நானு போனை போட்டா ஒருத்தர் கூட எடுக்கல சார், ஒருத்தர் கூட எடுக்கல சார். அந்த போனை போட்டு தலையிலே அச்சுக்குன்னு நான் அச்சுக்குன்னு செத்து போறேன்டா, எங்களை எங்க சாவு மலை ஏறி எத்துன்னு போங்கடா அந்த சொத்தை. என் மாமனார் மாமியார் உழைச்சது உண்மையா தான் எங்க கிட்ட வரட்டும், இல்லைன்னா நீங்களும் ஒரு தலையில எத்துன்னு போங்கடான்னு கூட சொல்றேன். இது காரணம் அவர் தானே, அவர் ஏவி விட்ட ஆளுங்க தானே. இல்ல அவன் எப்படி அத்துமீறி என் வீட்டுக்குள்ள வரலாம்? அவனுங்க அவங்க யாரு? அவன் அவனுக்கு குடும்பம் இல்ல, அவன் குடும்பத்துக்குள்ள போய் ஏறுங்களேன்டா பாவிங்களா. நாங்க குடும்பம் நடத்துற இடத்துல எதுக்குடா படுபாவிங்க வரீங்க? எவ்வளோ சொல்லி சொல்லி சார் அன்னைக்கு போன உயிர் எங்களுக்கு இன்னும் வரல. இப்ப கூட நாங்க ஏன் இங்க வந்தோம் தெரியுமா? இப்ப கூட எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லைன்னு தான் நாங்க நினைச்சுன்னு வரோம். இப்ப கூட எங்களுக்கு உயிர் பாதுகாப்பு இல்லை சார். இன்னைக்கு நைட்டே எது ஒன்னாலும் நடக்கலாம், நாளைக்கு நைட்டு எது ஒன்னாலும் நடக்கலாம். ஒரு ஒரு நிமிஷம் என் உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்குது. பேசாம இந்த அரசாங்கம் இது சரியான நடவடிக்கை எடுத்து இனிமேல் என் வீட்டு வாசப்புள்ள எந்த அயோக்கியங்களும் ஏறக்கூடாது. அப்படி இல்லையா அந்த அரசாங்கமே எங்க பத்து பேரையும் கொண்டுட்டு போக சொல்லு, அரசாங்கமே போட சொல்லு. எங்களுக்கு இதுக்கு மேல வேணாம். அந்த மாதிரி எவர் எவனோ எவன் பேரே சொல்லி வரானுங்க, நம்மளுக்கு தெரியாது. அத்தனை பேர் வரணுங்க, எவன் பேரை சொல்லி வரானுங்க தெரியாது. எங்களால ஒரு ஒரு செகண்டும் உயிரை கையில பிடிச்சி நான் சத்தியமா வாழ முடியாது. இது அரசாங்கம் கன்ஃபார்மா எடுக்கணும். என் வீட்டு வாசப்படில ஒருத்தன் கெட்டவன் கூட வந்து நிக்க கூடாது. அயோக்கியம் அரசியல்வாதி கேடு கட்டவனுங்க அவன் இவன் எல்லாம் நிக்க கூடாது. என்ன சார் இது அராஜகம்? அவன் குடும்பம் நல்லா இருக்குது சார், அவங்கவுங்க குடும்பத்தை நல்லா வச்சு ஏன் சார் என் குடும்பத்துக்கு வரானுங்க? எங்க குடும்பத்துக்கு தான் வரானுங்க. உங்ககிட்ட என்ன ஒரிஜினல் தான் வந்து போலீஸ் ஸ்டேஷன் எதுக்கு இருக்குது? காவல் தானே இருக்கு. அந்த போலீஸ் ஸ்டேஷன் அமுக்கி வச்சிட்டீங்களே பணத்தை கொடுத்துட்டு. நான் சொல்லுவேன் சார், எங்க வந்தாலும் பணத்தை கொடுத்துட்டு அமுக்கிட்டீங்கடா நீங்க.
அதனால தான் அந்த போலீஸ் அன்னைக்கு வந்து கூட மேலே ஏத்துது உங்களை. எனக்கு பேச முடியல சார் அன்னைக்கு. என் உயிர் செத்து போய் தலையிலே அடிச்சுக்கிறோம். உர வராங்க, கேட்டை தூக்கின்னு வராளுங்க பக்கத்து வீட்டுல. அவங்க வேற திட்டுறாங்க பக்கத்து வீட்டுல, இவளுங்க நான் இந்த சைடு பூந்து வராளுங்களேன்ட்டு. அந்த இருபது பொம்பளை அனுப்புறதுக்கு உனக்கு என்ன இருக்குது என் வீட்டுல? இது என் மாமனார் மாமியார் வீட்டு சொத்து. நாங்க போராடினுக்கிறோம், கோர்ட்டு கேசுமா இவ்வளவு நேரம் போராடிக்கிறோம். நீ வந்து மூணாவது ஆளா பவரை வாங்கி வச்சு காட்டு காட்டுன்றோம். ஏன் காட்ட மாட்டுற? எங்களை எதுக்கு அராஜகம் பண்ற? எங்களை எதுக்கு இப்ப உயிர் எடுக்கிற? இன்னைக்கு நைட்டு கூட எங்களுக்கு வந்து உயிர் கேரண்டிலாம் கிடையாது சார். ஏன்னா வந்துருச்சு இல்லை, இதுல என்னென்ன பிளான் போட்டு என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இதுக்கு அரசாங்கம் ஒண்ணு நல்ல நடவடிக்கை எடுக்கணும் தயவு செய்து. இல்லையா அரசாங்கமே எங்களை கொண்டுட்டு போட்டோம் அந்த சொத்துக்காக. இதை தான் நான் சொல்லுவேன் சார், எங்க கேட்டாலும் இதான் சொல்லுவேன். எங்களுக்கும் உயிர் பாதுகாப்பு கிடையாது, அவங்களால எங்களுக்கு எதுவுமே வரக்கூடாது இதுக்கு மேல. இது என்ன நடவடிக்கை எடுக்குமோ அந்த அரசாங்கம் தயவு செய்து எடுத்து எங்களை இதுல இருந்து ரிலீஃப் ஆக்கி என் மாமனார் மாமியார் சொத்தை மீட்டு கொடுத்துட்டாங்கன்னா போதும்.
இது எங்க தாத்தா வாங்கினது தான். நாங்க வீடு கட்டுறதுக்காக ஒரு டெவலப்பர் கிட்ட வந்து ப்ராப்பர்ட்டியை கொடுத்துருந்தோம், ஜென்ரல் பவர் கொடுத்துருந்தோம். அந்த பவரை மிஸ்யூஸ் பண்ணி அவர் எல்லாத்தையும் வித்துட்டு போயிட்டாரு. அதை வச்சுட்டு இப்போ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது எங்க ப்ராப்பர்ட்டி எங்க ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி இது பண்ணுங்க. அது சம்பந்தமா தான் கேஸ் போயிட்டு இருக்கு.
இது பவர் கொடுத்துருக்கீங்கல்ல, அது வீடு கட்டுறதுக்கு கொடுத்ததா இல்லை அடமான கடன் மாதிரி வாங்குனீங்களா அமௌண்ட்?
வீடு கட்டுறதுக்காக தான் சார் டெவலப்மெண்ட் அக்ரிமெண்ட்லாம் போட்டு கொடுத்தாங்க. இவன் ஏமாத்தி என்ன பண்ணிட்டான் வந்து டாக்குமெண்ட்டை ஃபுல்லா வாங்கிக்கிட்டு எல்லாத்தையும் வித்துட்டாங்க.
ம் வித்துருக்காங்களா இன்னொருத்தங்களுக்கு? இல்லை இல்லை
அவங்க கையாளுங்களுக்கே மொத்த மொத்தம் வாங்கின, அதாவது டாக்குமெண்ட் மாறின யாருமே இல்லை சார்.
ம் ம்
அப்ஸ்காண்டு எல்லாருமே அப்ஸ்காண்டு. இப்போ டாக்குமெண்ட்டு யார் பேர்ல இருக்கோ அவங்களும் யாருமே இல்லைங்க.
இந்த வீடு சம்மந்தமாக உங்ககிட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் இருக்கு?
எங்ககிட்ட எல்லா டாக்குமெண்ட்டுமே இருக்கு சார்.
என்னென்ன?
ஜட்ஜ்மெண்ட் இருக்கு, அதுக்கப்புறம் எங்களோட தாய் பத்திரம் எல்லாமே எங்ககிட்ட இருக்கு.
ஆ ஆ ஓ, யார் பேரில்? உங்கள் உங்கள் இதில் எல்லாம்.
ஆமா, எங்க தாத்தா பேர்ல பட்டா எல்லாமே இருக்கு.
எந்த குழப்பமும் வரக்கூடாது சார். அந்த ஓட்டை முடிச்சு கொடுத்தா போதும் சார். யாருக்குமே வரக்கூடாது சார் அங்கே.
Black Thunder, where fun never ends. Ooty Main Road, Mettupalayam, Tamil Nadu. M C R Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Groundnut Oil.